ஹாய் மக்களே, நான் உங்கள் kombuthuraimeenavan. மக்களே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்ம வந்து போட்டு போகலை. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து கறிக்கு மீன் பிடிக்கிறதுக்காக நம்ம கடற்கரை போயிருந்தோம். அங்கே பிடிச்ச மீனை பாருங்கள் மக்களே, காட்டுறேன். நம்ம பிடிச்ச மீன் என்ன மீன்னா கிழக்கா மீன். அது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதுதான் அந்த கிழக்கா மீன். எப்படின்னா பனங்கிழங்கு மாதிரி இருக்கும். சரியா? டேஸ்ட்டு சும்மா அடிபொலியாக இருக்கும். ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம பிடிச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம தூண்டிலில் பிடிச்ச மீன் தான். இப்போ நான் வந்து அந்த மீன் எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்க மக்களே. பாருங்க மக்களே, நம்ம இன்றைக்கி பிடிச்ச மீன் இதுதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து கிழக்கான் கிழங்கா மீன் சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீன் வந்து ஆழ் கடலில் கிடைக்காது. இது வந்து கரை ஓரங்களில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆறும் கடலும் கலக்கிற இடத்துல அது வந்து இது ரொம்ப கிடைக்கும். இது எல்லாமே நம்ம வந்து தூண்டில் பிடிச்ச மீன் தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி கட்டை போல் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க மக்களே மீன். ஒரு கிலோவுக்கு கரெக்டாக இருபத்தெட்டு மீன் இருக்கும். இருபத்தெட்டு அதிகபட்சமாக ஒரு முப்பது மீன் இருக்கும். இதை விட இந்த மீனோட நல்லா பெரிய சைஸ் மீன் உண்டு. அது வந்து நம்ம கரையில் வந்து திடீர்னு பிடிக்கும். எப்படின்னா ஒரு கிலோவுக்கு வந்து மூணு பீஸ் தான் இருக்கும். ஒரு மீன் வந்து முந்நூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் சைஸ் இருக்கும். நல்லா பெருசாக இருக்கும். அதுவும் நமக்கு வந்து முன்னாடி பிடிச்சிருக்கு தூண்டில். இப்போ நம்ம வந்து பிடிச்ச மீன் இதுதான். எத்தனை மீன் சொல்லி எண்ணி பார்ப்போம். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது மீன் மக்களே. எல்லாமே கிழக்கா மீன் தான். சும்மா அடிப்பொலியாக இருக்கும். ரெண்டு நாள் நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம். குழம்பு வச்சுக்கலாம், பொரிச்சும் சாப்பிட்லாம். பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. சும்மா தேன் போல் இருக்கும் மக்களே இந்த மீன். நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இது யார் வேணாலும் சாப்பிடலாம் இந்த மீன். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம் மக்களே இந்த மீன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன செதில் இருக்கும். இதில் வந்து நடுமுள் மட்டும்தான், மற்ற மீனில் அதிகமாக முள் இருக்காது. இது வந்து வாய் ரொம்ப சின்ன வாய் தான். அதனால் நம்ம வந்து பதினெட்டாம் நம்பர் தூண்டி இல்லைன்னா இருபதாம் நம்பர் தூண்டியில் அந்த மீன் அதிகமாக பிடிக்கும். சும்மா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் ரெண்டு மூணு மீன் பிடிச்சிருக்கு. ரெண்டு பாறை மீன், ரெண்டு சின்ன குட்டி பாறை பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு கீழி மீன். இந்த மீன் தான் முதல்ல பிடிச்சிச்சு. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இந்த மீன் தான் பிடிச்சிச்சு மக்களே பாருங்கள். இது வந்து கீழி மீன். இந்த மீன் வந்து அவியல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வெறும் புளியை கரைச்சி மஞ்சள் தூள் போட்டு வெங்காயம் தக்காளி வெட்டி போட்டு தேங்காய் விடாமல் அப்படியே நம்ம வந்து மீனை முழுசாக வெட்டி போட்டாலோ இல்லை துண்டு துண்டு வெட்டி போட்டாலோ சும்மா லட்டு மோளை இருக்கும். சும்மா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இந்த மீன் பேர் கீழி மீன், சரியா? இந்த மீன் எதில் வச்சு பிடிச்சோன்னா நம்ம ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி இறால் வாங்கிட்டு போனோம். அந்த இறால்லாம் பிடிச்சது. கரெக்டாக இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு இறாலில் பிடிச்சது. மிச்ச இறால் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பண்ணை இறால், வளர்ப்பு இறால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இறாலில் தான் பிடிச்சோம். மிச்ச இறாலை நம்ம கொண்டு வந்துட்டோம் பாருங்கள். அதுக்கப்புறம் தூண்டில் வந்து ஒரு நெத்தலி மீன் ஒன்று பிடிச்சி பாருங்கள். இதுவும் சூப்பராக இருக்கும். தூண்டிலாம் பிடிச்சிச்சு. இது தப்பாக நான் வெட்ட போகிறேன் கிழக்கா மீனை. ஏன்னா குழம்புக்கு வேறு மீன் இல்லை. ரெண்டு நாள் ஏதாச்சும் சாப்பிடணும். நம்ம நாளைக்கு தொழில் போகலைன்னா நம்ம வந்து இந்த இறாலை ஃப்ரீசரில் வச்சு நாளைக்கு நம்ம தூண்டி போடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதை பொரிச்சு சாப்பிட்லாம். இந்த மீனை யாராவது சாப்பிட்டுருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மீன் ரொம்ப சூப்பராக இருக்கும். மார்க்கெட்டில் இது மாதிரி மீன்லாம் கிடச்சுன்னா விடாதீங்க மக்களே, கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. கிலோ நானூறுரூவா ஐநூறுரூவா அந்த ரேட்டில் இருக்கும். ரொம்ப விலைகள் அதிகமாக இருந்தால் அந்த ரேட்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னா கிலோ இரநூத்தம்பது முந்நூறு அந்த ரேட்லாம் இருக்கும். வரும் பார்க்குறதுக்கு பள்ளி மாதிரி இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே இந்த மீன். எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும். எல்லாமே ஒரே சைஸ்.
நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்பு தெரியும்னா சப்ஸ்கிரைப் பண்ண மக்களே. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம்.